இந்த வீடியோக்குள்ள பொறுத்த முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். நம்ம சேனலில் வீடியோ போட்ட உடனே உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனுக்குடனே மெசேஜ் வரணுமா? கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. தஞ்சை மாவட்டம் புதுக்குடியை சேர்ந்த ஆறுமுகசாமி என்பவருக்கும் ஷீலா என்பவருக்கும் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் திருமணம் நடந்தது. இவர்களுக்கு ரதீஷ் என்ற மகன் உள்ளார். இந்த நிலையில் ஷீலாவின் நடத்தை மீது ஆறுமுகசாமிக்கு சந்தேகம் இருந்த நிலையில் திடீரென ஷீலா இரண்டாவதாகவும் கர்ப்பம் தரித்தார். இதனால் அடிக்கடி இருவருக்கும் சண்டை ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஷீலா பிரசவத்திற்காக தாய் வீட்டுக்கு சென்றார். கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு அவருக்கு அழகான ஆண் குழந்தை ஒன்றும் பிறந்தது. இதனை அடுத்து புதுக்குடியில் உள்ள கணவர் வீட்டுக்கு ஷீலா திரும்பியுள்ளார். வீட்டுக்கு வந்த ஷீலாவிடம் குழந்தை தனது ஜாடையில் இல்லை என்றும் குழந்தை தனக்கு பிறக்காம பிறந்திருக்க வாய்ப்பு இல்லை என்றும் அவர் சண்டை போட்டுள்ளார். இது தொடர்பாக ஆறுமுகசாமி மற்றும் ஷீலாவிடம் தொடர்ந்து சண்டை போட்டு வந்துள்ளார். நேற்று அவர்களிடையே சண்டை நடந்துள்ளது. இதில் ஆத்திரமடைந்த ஆறுமுகசாமி மனைவி ஷீலாவை அரிவாளால் சரமாரியாக வெட்டியுள்ளார். இதில் ஷீலா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மனைவி வெட்டி கொலை செய்த பிறகும் ஆத்திரம் அடங்காத ஆறுமுகசாமி மூன்று மாத குழந்தை என்றும் பார்க்காமல் அந்த குழந்தையின் கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளார். பின்னர் வீட்டை விட்டு வெளியே வந்த ஆறுமுகசாமி தலைமறைவாகி உள்ளார். ஷீலா கொலை செய்யப்பட்ட பற்றி அருகில் இருந்தவர் போலீசுக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் கைரேகை நிபுணருடன் வந்து கொலை நடந்ததற்கான ஆதாரங்களை திரட்டினர். கொலையாளி ஆறுமுகத்தையும் பிடிக்க தனிப்படை போலீசார் அமைக்கப்பட்டு தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் இதுபோல செய்திகள் உடனுக்குடனே உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு வரணும்னு விரும்புனீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்களுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து வாட்ஸ்அப் குரூப்போட லிங்கை கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உடனுக்குடனே உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் வந்துடும்.